சீக்கிரம் எந்திரிக்கிறது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா? அப்புறம் நேரத்துக்கு சாப்பிடுறது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா? குளிக்கிறது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா? ஹோம்ஒர்க் முடிக்கிறது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா? எந்த ஒர்க்கை சீக்கிரம் முடிக்கிறது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா? நல்ல பழக்கம். சரியா? இப்ப கெட்ட பழக்கம் சொல்லுவோமா? காலையில லேட்டா எந்திரிக்கிறது என்ன பழக்கம்? ஸ்கூலுக்கு வர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறது என்ன பழக்கம்? மிஸ் ஹோம்ஒர்க் கொடுத்தா செய்யாம இருக்கிறது என்ன பழக்கம்? கெட்ட பழக்கமா? குளிக்காம இருக்கிறது, பிரஸ் பண்ணாம இருக்கிறது, அடம் பிடிக்கிறது எல்லாமே என்ன பழக்கம்? சரி, யார் யாரு என்னென்ன நல்ல பழக்கம் இருக்கு, எது எது நல்லது சொல்றீங்களா? சொல்றீங்களா? சரிப்பா.